ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது லைவ் வந்து என்ன அப்படின்னாக்கல நெட்ஒர்க் ப்ராப்ளம். அது இல்லாமல் நடுவில் ஃபோன் வந்துருச்சு, ஃபோன் பண்ணிட்டாங்க கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. வீடியோ கால் பண்ணதுனால அது கட் ஆயிடுச்சு. உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா, சீக்கிரம் கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பீசஸ் இருக்குது, அதுவுமே போட்டுடலாம். யாரும் நடுவில் வந்து ஃபோன் கால்ஸோ இல்லை வீடியோ காலோ பண்ண வேண்டாம். லைவ் முடிஞ்சதும் கண்டிப்பாக ஆர்டர் எடுக்கலாம். ஹாய் சிஸ்டர், கொஞ்சம் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நெட்ஒர்க் ப்ராப்ளம் கட் ஆயிடுச்சு. கஸ்டமர் வந்து நடுவில் ஒரு ஃபோன் கால் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் சிஸ்டர், கொஞ்சம் வேகமாக ஃபாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் பீசஸ் இருக்குது, முடிச்சிடலாம். ஹாய் சிஸ்டர், ஆரம்பிக்கலாம் sister. Brown colour, network problem ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. Grey with brown shade, leaf design type கொடுத்துருக்காங்க. லைவ் முடிஞ்ச உடனே நான் ஆர்டர் எடுக்கிறேன் சிஸ்டர். அது வரைக்கும் கொஞ்சம் கால்ஸ் பண்ணாதீங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட் அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் பீசஸ் இருக்கு, முடிச்சுட்டு ஆர்டர் எடுத்துக்கலாம். ஹாய் சிஸ்டர், ஒரு மாதிரி மெரூன் ஷேடில் கொடுத்துருக்காங்க, நீட்டாக இருக்கு. பிளாக் கலர்ல three double nine, three double nine free shipping. Pallu design இதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், சித்தாந்த் பிராண்டு. உங்களுக்கு சித்தார்த்தில் வரக்கூடிய லினன் காட்டன் சாரீஸ், பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் பார்ட். சாரியோட டிசைன் இதுதான். ப்ரௌன் கலர், இந்த மாதிரி கீழே வந்து ஒரு டிசைன் வரும். சென்டர் ஃபுல்லாவே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அழகான ஒரு டிசைன். இதுதான் உங்களுக்கு பல்லு டிசைன், அழகான ஒரு பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட். இது அழகான ஒரு பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் saree. Thank you sister, thank you.
ஒரு கிரீன் ஷேடு, ஒரு மயில் கழுத்து கிரீன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. வயலட் கலர்ல பார்டர், இந்த மாதிரி வயலட் கலர்ல பார்டர். இதெல்லாம் உங்களுக்கு லினன்ல வரும்போது நம்ம டசர்லுமே வந்திருக்கு, லினன்ல இப்ப வந்திருக்கு. சூப்பரா இருக்கு, மெட்டீரியல் நல்லாவே இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட், வயலட் கலர்ல பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. Three double nine Tamil Nadu and Pondicherry free shipping friends. Other state மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். சாண்டல் கலர் சூப்பரான டிசைன். இதெல்லாம் அவ்வளோ நீட்டான ஒரு கலெக்ஷன், அட்டகாசமா இருக்கும். சாரி ஃபுல்லாவே சூப்பராக இருக்கும். பல்லு டிசைன், அழகான ஒரு பல்லு. அண்ட் இது வந்து பிளவுஸ் பார்ட், சூப்பரான ஒரு பிளவுஸ், சாண்டல் கலர் மாதிரி, கோல்டன் சாண்டல் மாதிரி பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. எந்த சாரி எடுத்தாலும் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. கிரே வித் கனகாம்பர கலர், இதெல்லாம் பார்டருக்காகவே நம்ம வாங்கலாம், ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு சாரி. அழகான ஒரு பல்லு டிசைன், பிளவுஸ் பார்ட். சாரியோட டிசைன் இதுதான் உங்களுக்கு நல்ல ஃப்ளோரல் டிசைன் கொடியில இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரி அட்டகாசமா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த colour grey colour, grey with blue colour combination, leaf design type. Three double nine மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும் உங்களுக்கு. பிளவுஸ் பார்ட், இது வந்து பல்லு டிசைன், இதுதான் பல்லு டிசைன். சாரியோட டிசைன் காட்டிடுறேன். இதுதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ. இந்த மாதிரி லீப் டிசைனோட ஃப்ளோரல் பேட்டர்னோட வந்திருக்கும். அதுதான் உங்களுக்கு சாரியோட கலர் காம்பினேஷன். அடுத்த டிசைன் கிரீன் கலர், சூப்பரான ஒரு கிரீன் கலர். இந்த மாதிரி ஒரு ரெட் கலர்ல ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. நீட்டான சாரி பாருங்க. இது வந்து பிளவுஸ் பார்ட், இது வந்து பிளவுஸ் பார்ட்டா வரக்கூடியது, நீட்டா இருக்கும். பிளவுஸ் பார்ட்டுமே சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன் அட்டகாசமான ஒரு பல்லு டிசைனே கொடுத்துருக்காங்க. அழகான சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே நீட்டா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹனி கலர், சூப்பரான ஒரு செம்ம நீட்டான ஆரஞ்சு கலர் ஷேட்ல ஒரு ஹனி கலர், செம்ம நீட்டா இருக்கும் saree. பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் பார்ட், சூப்பரான ஒரு பிளவுஸ் பார்ட். சாரியோட டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், நீட்டா இருக்கும், அட்டகாசமான ஒரு டிசைன். ஆஃபர் சாரி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஒரு இதெல்லாம் ஒரு மயில் கழுத்து கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு டிசைன், இது வந்து பிளவுஸ் பார்ட். அந்த மயில் கழுத்து கலர்லயே உங்களுக்கு பிளவுஸ் பார்ட். இதுல வந்து பிளாக் கொஞ்சம் கலந்து இருக்கு. பிளாக் வேண்டாங்கிறவங்க வாங்க வேண்டாம். நெக்ஸ்ட் இன்னும் ஒரு ரெண்டு சாரி இருக்கு, இதை பார்த்துடுங்க. ப்ளூ ஷேட்ல வயலட் கலர் பார்டர் டிசைன்.
அழகான பல்லு டிசைன் சூப்பராக இருக்கு இல்லையா சாரி? இதுக்கு வரக்கூடிய பிளவுஸ் பார்ட் செம்ம நீட்டான ஒரு கலர் காம்பினேஷன் அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு நீட்டான டிசைன். இதெல்லாம் இங்கிலீஷ் கலர்ல அவ்வளோ நீட்டா இருக்கக்கூடிய சாரி. சூப்பராக இருக்கும் சாரி, நீட்டா இருக்கும் சாரி. சாண்டல் கலர், அழகான ஒரு sandal. Three double nine friends. சூப்பரான ஒரு பல்லு டிசைன், பிளவுஸ் பார்ட் செம்ம நீட்டான colour combination. Thank you friends. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ டக்கு டக்குன்னு வரும், நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். Thank you friends.